ட்ரோல் பண்ண முடியாது லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஏபிஜே அப்துல் கலாமே லாஸ்ட்ல தான் படிச்சாரு. ஆனா இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டா இருக்குல்ல, பா வடிவ ஷேப். நீங்க
கடைசி பெஞ்சு அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது.
kattumannarkoil பகுதியில் நமது ஜிகே பள்ளியில் முதல் முதலாக பா வடிவ வகுப்பறை இன்றைய தினம் தொடங்கப்பட்டிருக்கின்றது.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே முதல் வரிசையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இதில் உருவாகுது.
மாணவர்களிடையே ஏற்றத்தாழ்வு இல்லை. லாஸ்ட் பெஞ்சு முதல் பெஞ்சு என்று இல்லாமல் அனைத்து மாணவர்களும் சமமாக.
ஒருத்தவன் ஒருத்தவன் தலைலாம் இடிச்சிட்டு இடிச்சுட்டு நவுந்துட்டு நவுந்துட்டு போர்டு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இது மாதிரி இருக்கிறதுனால நல்லா தெரியுது மாஸ்டர்.
இப்போ லாஸ்ட் பெஞ்சு நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம், இப்போ விளையாட முடியல. மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக நமது தமிழக அரசு புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அதில் ஒரு நல்ல திட்டம் இந்த வகுப்பறையை பாவடிவில் அமர வைத்து மாணவர்களை கவனிக்க செய்வது, படிக்க செய்வது.
எல்லா குழந்தைகளும் அவங்க என்ன போர்டில் இருக்குன்றதையும் சரியாக பார்க்கலாம். டீச்சர்ஸோடைய ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இதையும் அவங்களால பார்க்க முடியுது.
போர்டு நல்லா கிளியராக தெரியுது, எல்லாம் நல்லா லிசன் பண்ண முடியுது. நாங்கள் லாஸ்ட் பெஞ்சை அவாய்ட் பண்ணுறோம்.
மாணவர்கள் வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஆசிரியரிடம் சந்தேகங்களை கேட்கின்ற அளவிற்கு இந்த பானா வடிவ வகுப்பறை அமைந்திருக்கின்றது.
எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாக புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வடிவத்தில் நம்ம அமர்றதுனால ஏற்படுது. அதனாலுமே பா வடிவில் இருக்கிறதுனால எல்லா ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவத்தோடய போய் பார்க்குற அளவுக்கு போதுமான இடைவெளி நமக்கு இருக்குது. இந்த பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையால் மட்டும் இல்லை, அதை வந்து ஒரு நடிப்பு மூலயமாவும் என்ன நடக்குதுன்னு காட்டுறதுக்கு லாங்குவேஜஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்குது.
லாஸ்ட் பெஞ்ச் ஃபஸ்ட் பெஞ்ச் எதுவும் இல்லாமல் மாஸ்டர், எல்லா பெஞ்சும் சமமான பெஞ்ச். எல்லோரும் நல்லா கவனிக்கலாம்ல சார்.
எல்லா குழந்தைகளுமே முதல் வரிசையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். மாதிரி கிடையாது, எல்லாருமே முதல் வரியில வந்த மாதிரி இருக்குது.